Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புத்தாண்டின் முதல் நாளிலே உங்களை பார்ப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய நாமத்தினால், அவருடைய கிருபையினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. இந்த நாளிலே கூட நான் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை, அவருடைய வாக்குத்தத்தத்தை இந்த ஆண்டுக்கென்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வசனம் சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஆறிலே சொல்லுகிறபடி சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. அதாவது நம்முடைய ரட்சிப்பு சீயோனிலே வாசம் பண்ணுகிற தேவன், அந்த தேவனிடத்திலிருந்து நமக்கு இந்த ரட்சிப்பு வருகிறது என்று இந்த வசனத்தை பார்க்கிறோம். ரட்சிப்பு என்பது ஏதோ நீங்கள் முதல் நாளிலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது உண்டான ரட்சிப்பை குறித்து இங்கு பேசவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக பிரச்சனைகள், அநேக காரணங்கள், அநேக காரியங்களிலே நமக்கு ஜெயம் உண்டாவது ஒரு ரட்சிப்பாக இருக்கின்றது. நீண்ட நாட்களாக ஜெபித்து வருகிற காரியங்களுக்கு பதில் கிடைப்பது ஒரு ரட்சிப்பாக இருக்கின்றது. நீண்ட நாட்களாக ஒரு நன்மைக்காக காத்திருந்த அந்த நன்மை வரும்போது அது ஒரு ரட்சிப்பாக இருக்கின்றது. இப்படி நாம் எதிர்பார்க்கின்ற, நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற இந்த ரட்சிப்பு என்பது சீயோனிலிருந்து வருகிறது. எந்த மனிதனிடத்திலிருந்தும் நமக்கு வருவதில்லை. கர்த்தராகிய தேவனிடத்திலிருந்து தான் நமக்கு அந்த நன்மைகள், அந்த ரட்சிப்பு வருகிறது. அஃப்கோர்ஸ் மனிதன் மூலமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். ஆனால் அது மனிதனிடத்தில் இருந்து வரவில்லை, தேவனிடத்திலிருந்து தான் நமக்கு வருகின்றது. இந்த வசனத்துடைய பின்பகுதி, சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஆறுடைய பின்பகுதியை கவனித்து பார்ப்போமானால் இது சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில சில சிறையிருப்புகள் உண்டு. சிலர் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாம, திருமண வயதை தாண்டியும் இன்னும் ஒரு ஏற்ற துணை இல்லாமல் இருக்கிற சிறையிருப்பு உண்டு. சிலர் நீண்ட நாட்களாக குழந்தைகளுக்காக காத்திருக்கிற காரியங்கள் உண்டு. சிலர் வேலையிலே ஒரு மாற்றத்தை, வேலையிலே ஒரு உயர்வை, நல்ல சம்பளத்தை அல்லது நல்ல ஒரு பெட்டரான ஜாபுக்காக காத்திருக்கிற அந்த சிறையிருப்பு உண்டு. சிலர் தன்னுடைய குடும்பத்திலோ அல்லது தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலோ இருக்கிற பிரச்சனைகள் மாறி நன்மை உண்டாக வேண்டும் என்று பல வருடங்களாக காத்திருக்கிற சிறையிருப்புகள் உண்டு.
இப்படிப்பட்ட சிறையிருப்பில் நீங்கள் இருப்பீர்களானால் இந்த ஆண்டிலே கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை, ரட்சிப்பை தர விரும்புகிறார். உங்களுடைய சிறையிருப்பை அவர் மாற்ற விரும்புகிறார். அவர் மேல் நம்பிக்கையை வையுங்கள், அவர் மேல் உங்களுடைய விசுவாசத்தை வைத்திடுங்கள். நிச்சயமாக இத்தனை எத்தனை வருடங்களாக வேண்டுமானால் நீங்கள் காத்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்பி உங்களுக்கு களிப்பையும் மகிழ்ச்சியையும் தருகிற ஆண்டாக இருக்கின்றது. கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு அந்த காரியத்தை நாம் கேட்போமானால், அவர் மேல் விசுவாசத்தை வைப்போமானால் நிச்சயம் நடக்கும். பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் நானூற்றி முப்பது வருடம் எகிப்தின் எகிப்திற்கு கீழே அடிமையாக இருந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் கதறிய நாட்களும் இருந்திருக்கும். யெகோவா தேவனே எங்களை விடுதலையாக்கும், யெகோவா தேவனே எங்களை ரட்சியும் இந்த அடிமைத்தனத்திலிருந்து. ஆனால் ஒரு ஒரு ஆண்டிலே, ஒரு குறிப்பிட்ட வருடத்திலே அவர் வந்து மோசே என்ற மனிதனை கொண்டு அவர்களுக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்தார். அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்தார். அப்படி அவர்கள் சிறையிருப்பை திருப்பின போது பொன்னோடும் பொருளோடும் அவர்களுடைய ஆடு மாடுகளோடும் பிள்ளைகளோடும் மனைவியோடும் குடும்பத்தோடும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் அவர்கள் வெளியே வந்தார்கள். அப்படியே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சிறையிருப்பை திருப்பும் போது எல்லா நன்மைகள், ஆசீர்வாதங்கள், செழிப்போடு நீங்கள் அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே வருவீர்கள். அது மாத்திரமல்ல, பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் கீழே இஸ்ரவேலர்கள் நாடு கடத்தப்பட்டு அங்கு எழுபது ஆண்டுகள் தங்கியிருந்த போது அவர்களும் இந்த சிறையிருப்பிலிருந்து மீள வேண்டும் என்று மிகுந்த அங்கலாய்ப்போடு காத்து கொண்டிருந்தார்கள். அதை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழுல நாம் பார்க்க முடியும். பாபிலோனியர்கள் பாபிலோனின் ஆறுகள் அருகே சீயோனின் கீத வாத்தியங்களில் எங்களுக்கு பாடுங்கள், மங்கள கீதங்களை பாடுங்கள் என்று கூறிய போது அவர்கள் மறுத்து விட்டார்கள். இஸ்ரவேலர்கள் பாட மறுத்து விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்களுக்கு பாபிலோனிலே அத்தனை பிரியமில்லை. தங்கள் சொந்த தேசமான சீயோனிலே, எருசலேம் நகரத்திலே இருந்தது. எருசலேம் நகரத்திலே தேவனுடைய ஆலயத்தை மீண்டும் கட்டும்படியாக கோரேஸ் ராஜாவினால் கட்டளை பெற்று கட்டி அந்த ஜனங்கள் எல்லாம் விடுதலையாக்கப்பட்டார்கள். சீயோனிலே அந்த தேவனுடைய ஆலயம் நாட்டப்பட்டது. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய சபையாகிய சீயோனிலே கர்த்தருடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும். நம்முடைய ஜெபத்தினால், ஸ்தோத்திரங்களினால், துதியினால், வேண்டுதலினால். அப்படி கட்டப்படும் போது அந்த ஆலயத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறார். அந்த ஆலயத்திலே, அந்த சீயோனிலே வாசம் பண்ணுகிற, நம்முடைய குடும்பத்திலே, குடும்ப ஜெபத்திலே வாசம் பண்ணுகிற அந்த தேவாதி தேவனிடத்திலிருந்து நமக்கு அந்த ரட்சிப்பு இந்த ஆண்டிலே வந்துடும். உங்களுடைய சிறையிருப்பை தேவன் மாற்றுவார். அப்படி மாற்றும்போது உங்களுக்கு களிப்பும் ஆனந்த மகிழ்ச்சியும் உண்டாகும். இதுவே இந்த ஆண்டுக்கான தேவனுடைய வார்த்தை, வாக்குத்தத்தம். இதை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. Thank you.